அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான கொள்ளு சாதம் தான் பண்ணுறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் கொள்ளு தான் கரெக்டு. இப்போ ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு 10 பூண்டு பல்லும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் போட்டு வதக்கிட்டு 2-3 பச்சை மிளகா, 2-3 வரமிளகா, 2 தக்காளி சிறுசாக கட் பண்ணி போட்டிருக்கோம். கூடையே மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி கருகாப்பில் போட்டுட்டு நம்ம அரை டம்ளர் கழுவி வச்ச கொள்ளையும் சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஒரு 5 விசில் குக்கரில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்த பின்னாடி நம்ம ஒரு டம்ளர் அரிசி கழுவி 15 நிமிஷமாக ஊற வச்சுருக்கோம். அந்த அரிசியும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு திருப்பி குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விட்டு எடுத்த பின்னாடி கீழே இறக்கி வச்சு மல்லித்தழையை தூவி 2 ஸ்பூன் நெய்யை விட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக கொள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நான் கொள்ளு சாதத்தோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நல.